வாங்க காந்தி கண்ணாடி படத்தை பத்தி பார்க்க போறோம். காந்தி கண்ணாடி படத்துல வந்து பாலா நடிப்பு முதல் படமா இருந்தாலும் ரொம்ப சூப்பரா அழகா பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம ஒரு சல்யூட் பண்ணிடுவோம். அதே நேரத்துல இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு வயதான தம்பதியரை வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்றாங்க. அதை ஒரு விழாவா ரொம்ப செலிபிரிட்டியா கொண்டாடணும் அப்படின்னு விரும்புறாங்க. அந்த டைம்ல வந்து இந்த விழாக்களை வந்து எடுத்து நடத்தக்கூடிய ஒரு ஏஜென்ட்டா நம்ம பாலா இருக்காரு. அவரை வந்து அணுகுறாங்க. அவர் பொதுவாகவே வந்து கொஞ்சம் பண தேவைகளை வந்து அதிகமா அதிக லாபத்துல பண்ணக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. இவங்கள பார்த்த உடனே கொஞ்சம் தொகைகள் வந்து எங்களுக்கு அதிகம் தேவைப்படுது, அப்பதான் இதை நல்லா சிறப்பாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வாரிசுன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அப்படிங்கும்போது இதுதான் ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை சொல்றாரு. அதை கேட்டுட்டு அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாலாஜி சக்திவேலு தான் வயதான தம்பதியாரா வராரு. அவர் சொந்த ஊர்ல போய் கிராமத்துல தன்னுடைய சொத்துக்களை கொஞ்சம் வித்துட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து பாலா கையில கொடுக்குறாரு. அந்த டைம்ல வந்து மத்திய அரசாங்கத்தால பண மதிப்பு இந்த மாதிரி நீக்கம் பண்றாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்த உடனே இந்த பணத்துக்கு வந்து மதிப்பு இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக்காகி போறாரு பாலா. பொதுவா பாலா ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்து ரொம்ப பணத்தாசை உள்ள நபரா நடிச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் அவர் திருந்தி அந்த பிரச்சனையில இருந்து எப்படி அந்த விழாவை அவருக்கு எங்களுக்கு ரொம்ப சிறப்பா நடத்தி கொடுத்தாரு அப்படிங்கிறது அந்த கதை. பாலாவோட நடிப்பும் சூப்பரா இருக்கு. வயதான தம்பதியர்களா வர பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா அவங்களுடைய நடிப்பும் ரொம்ப பிரமாதமா இருக்கு. யுவன் சங்கர் ராஜா இசையும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இயக்குனர் நம்ம ஷெரீஃபும் நல்ல விதமா பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு காதல் வயதான தம்பதிகளுடைய கதையை உருவாக்கியிருக்காரு. கண்டிப்பா இந்த படத்தை போய் நீங்க தேட்டர்ல பாருங்க. இந்த பாலா அப்படின்ற நடிகருக்கு நம்ம மெயினா ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நம்ம சேனலை வந்து நீங்க ஹைபர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.